வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நடிகர் சீயான் விக்ரம் அவர்களின் வித்தியாசமான நடிப்பில் 2011 வெளியான தெய்வ திருமகள் படத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தெய்வ திருமகள் படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட கதாநாயகன் ஆன்டிசம் கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். ஆன்டிசம்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த படத்தில் அவருக்கு பிரெயின் வளர்ச்சி கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வித்தியாசமான கதாபாத்திரத்தில் சீயான் விக்ரம் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் அவர் நடித்தார் அப்படின்னு சொல்கிறத விட இந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
என்ன சொன்னதே சொல்லிட்டே இருக்க நீ?
என்ன ரெண்டு தடவை கேட்டதுக்கு டென்ஷன் ஆகுற? 2000 தடவை கேட்டிருக்கோம். நிலாக்கு போன நீல் ஆம்ஸ்ட்ராங் கூட இத்தனை தடவை கேட்டிருக்க மாட்டாரு.
இந்த படத்தை இயக்குனர் ஏஎல் விஜய் அவர்கள் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில், சிறப்பான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினச்சேன். இந்த ஸ்டோரியும் அப்படி தான் அவர் எழுதியிருக்காரு. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா 2001 ஹாலிவுட்டில் வெளியான I am Sam English படத்தோட எந்த ஒரு ரைட்ஸ் வாங்காமல் அப்படியே காப்பி அடித்து தான் இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஏஎல் விஜய் அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காரு.
Be so
different.
Your teacher gave you a really hard book this time.
He also study ever comes to the park.
No one doubts that you love your daughter.
These shoes light up.
But your
இந்த படத்தோட கதையை எந்த ஒரு ரைட்ஸ் வாங்காமல் அப்படியே தான் ஏஎல் விஜய் அவர்கள் இந்த படத்தை காப்பி வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். முறையாக ரைட்ஸ் வாங்கி இந்த படத்தை எடுத்திருந்தாங்கன்னா இந்த படத்தோட இங்கிலீஷ் படத்தோட ரீமேக் அப்படின்னு இந்த படத்தோட இம்ப்ரமேஷனில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. எந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா கன்னடத்துல இருந்தோ தமிழ்ல இருந்தோ இல்லை இங்கிலீஷ்லேருந்து ரீமேக் பண்ணாங்கன்னா அந்த படத்தை தமிழ் படத்தை எடுக்கும்போது கீழே ஒரு இம்ப்ரமேஷன் போட்டிருப்பாங்க, இந்த படம் ரீமேக் திரைப்படம், அதே மாதிரி நாவல் தழுவல் அப்படின்னு சொல்லிட்டு சில இம்ப்ரமேஷன் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த தெய்வ திருமகள் படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இம்ப்ரமேஷன் போடலை. ஸ்டோரி டைரக்ஷன் திரைக்கதை ஏஎல் விஜய் அவர்கள் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரீமேக் வாங்காமல் ஏஎல் விஜய் அவர்கள் இந்த ஸ்டோரியை காப்பி தான் அடித்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி சீயான் விக்ரம் அவர்களோட நடிப்பு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படத்தில் அந்த கதாநாயகன் எப்படி நடித்தாரோ அதே மாதிரி தான் சீயான் விக்ரம் அவர்களும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. சீயான் விக்ரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட கதாபாத்திரத்தில் இயக்குனர் சொல்லி கொடுத்ததுக்கு ஒரு படி மேலே தான் அவர் அதிகமாக நடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நடிகர் தான் சீயான் விக்ரம் அவர்கள். அந்த கதாநாயகன் எப்படி நடித்தாரோ அதே மாதிரி தான் சீயான் விக்ரம் அவர்களும் நடிச்சிருக்காரு. சீயான் விக்ரம் அவர்கள் ஒரு படி அதிகமாக நடிச்சிருப்பார் இந்த படத்தில்.
அதே மாதிரி இந்த படத்தோட கதை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சீயான் விக்ரம் அவர்களோட ரசிகர்கள் எல்லாம் இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த படம் சீயான் விக்ரம் அவர்களோட சினிமா கரியரில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். அதே மாதிரி ஏஎல் விஜய் அவர்கள் ரொம்ப ஒரு சிறப்பான முறையில் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இந்த படத்தோட கதை ஆன்டிசம் நோயாளியாக இந்த படத்தில் சீயான் விக்ரம் அவர்கள் நடிச்சிருப்பார். அவருடைய பொண்ணை வந்து எப்படி அவர் வளர்க்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. பார்த்தீங்கன்னா இந்த கதை இப்படி தான் மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த படத்தில் சீயான் விக்ரம் அவர்களுடைய மாமனார் கோர்ட்டில் கேஸ் போட்டு இவர்கிட்ட வந்து குழந்தையை பிரிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சீயான் விக்ரம் அவர்களோட ஒய்ஃபோட தங்கச்சி அமலாம்பாள் ரெண்டு பேரும் கோர்ட்டில் கேஸ் போட்டு இந்த படத்தில் இவருடைய பொண்ணை வந்து இவர்கிட்ட இருந்து வாங்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க.
இந்த படத்தில் விக்ரம் அவர்களுக்கு எதிராக வாதாடுற வக்கீல் கதாபாத்திரத்தில் நாசர் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி விக்ரம் அவர்களுக்கு ஆதரவாக வாதாடுற வக்கீல் கதாபாத்திரத்தில் அனுக்ஷா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நாசர், அனுக்ஷா, ஒய்ஜி மகேந்திரன், சந்தானம் இந்த படத்தில் நடித்த நடிகர்களோட எல்லா கதாபாத்திரமும் நம்ம மனசில் ஆழமாக பதிகிற அளவுக்கு தான் இந்த படத்தில் ஏஎல் விஜய் அவர்கள் எல்லாரையுமே ரொம்ப ஒரு அற்புதமான முறையில் இந்த படத்தில் அவர் நடிக்க வச்சிருப்பார். இந்த ஐஎம் சாம் படத்தில் சின்பேன் இவர் தான் இந்த படத்தில் கதாநாயகனா நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு ஸ்டோரி டைரக்ஷன் ஜெஸ்ஸி நெல்சன் அவர்கள். இந்த படத்துக்கு கிரியேட்டிவ் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் ஜான்சன் அவர்கள் இந்த படத்தோட கிரியேட்டிவ் ஸ்டோரி. இந்த படத்துக்கு இயக்குனர் ஜெஸ்ஸி நெல்சன் அவர்கள், ரிச்சர்ட் சாலமன் இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட முடிவு வந்து நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர அளவுக்கு தான் இந்த படத்தோட முடிவு வச்சுருப்பாங்க. கடைசியில் ஒரு பொண்ணை வந்து அவரே எடுத்துன்னு வந்து கோர்ட்டில் வந்து இவர் ஜெயிக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க கேஸ் போட்டு. ஆனால் கடைசியில் வந்து அவருடைய பொண்ணை இவரே வந்து இவங்கக்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட முடிவு வச்சுருந்தாங்க. இந்த படத்தோட முடிவு உண்மையிலேயே நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் சீயான் விக்ரம் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். I am Sham English படத்துலேயும் சரி, சீயான் விக்ரம் அவர்கள் நடித்த தெய்வ திருமகள் படத்துலையும் சரி, இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரையுமே ரொம்ப சிறப்பான முறையில் எல்லா ஆடியன்ஸையும் ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. I am Sam தெய்வ திருமகள் இந்த இரண்டு திரைப்படத்தையும் நீங்கள் எல்லாரும் பார்த்துருந்தீங்கன்னா இந்த ரெண்டு திரைப்படங்களில் எந்த திரைப்படம் நல்லா இருந்தது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களையும், அதே மாதிரி I am Sam English திரைப்படத்தை அப்படியே காப்பி அடித்து இயக்குனர் ஏஎல் விஜய் அவர்கள் எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம வெளியிட்டிருக்க இந்த காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.